அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை முற்றாக முறிவடைந்திருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தினர் ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் முழுவதும் மீண்டும் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றது. கொடுமையான நெதன்யாகுவினுடைய இனப்படுகொலையையும் பாலஸ்தீன இஸ்ரேல் மக்களுக்கு எதிரான சுயநலமான போரை நிறுத்துமாறு மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் டெல்லவியில் வெடித்திருக்கின்றன. அதிநவீன போர் விமானங்கள் சீனாவிடமிருந்து ஈரானுக்கு சென்றிருப்பதை இஸ்ரேலின் உளவுத்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் உலகிலும் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசா போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் கத்தார் எகிப்தினுடைய மத்தியஸ்தத்தில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் காசாவில் இருந்து ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேறினால் மட்டுமே பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் என ஹமாஸ் இயக்கத்தினர் தெரிவித்திருந்தார்கள். ஏனெனில் இவர்கள் பணைய கைதிகளை முற்றாக விடுவித்துவிட்டு மீண்டும் அந்த பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மூலம் அழித்தொழிப்பு நடவடிக்கைகள், இனப்படுகொலைகளை மேற்கொண்டால் அதை தடுப்பது கடினமாகிவிடும். எனவே ஹமாஸ் முறை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள், ஆக்கிரமிப்பு முற்றாக அகலும் வரை ஒரு போர் நிறுத்தம் கிடையாது என்பது அவர்களுடைய பேச்சாக இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது காசாவில் பசி, பட்டினி, பஞ்சத்தால் உயிரிழக்கக்கூடிய மக்களின் உடைய அளவு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. காசாவில் பசி நெருக்கடி தீர்க்கப்படும் வரை, பட்டினியால் மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்படும் வரை எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் நாம் திரும்ப போவதில்லை என்று ஹமாஸ் மத்தியஸ்தர்களிடம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு மக்கள் பட்டினியால் செத்து கொண்டிருக்கின்ற பொழுது, பசியால் குழந்தைகள் எலும்பும் தோலுமாக மெலிந்த தேகங்களுடன் உயிரற்ற சடலங்களாக அங்கே வீழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பேச்சுவார்த்தை அந்த ஆக்கிரமிப்புடன் நடத்துவதில் எந்த விதமான ஒரு அர்த்தமும் கிடையாது என்பதை ஹமாஸ் திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய கண்காணிப்பில் ஆயுத குறைப்புக்கான ஒரு அழைப்பு, ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று இஸ்ரேல், அமெரிக்கா மட்டுமல்ல, இந்த பிரச்சனையில் எந்த விதமான ஒரு உதவியை காசா மக்களுக்கோ பாலஸ்தீனர்களுக்கோ வழங்காத அரபு நாடுகள் இந்த விடயத்தில் மட்டும் வேகமாக ஹமாஸும் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று Egypt, Saudi Arabia, Jordan, Qatar போன்ற நாடுகள் அறிவிப்பு மூலம் தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஹமாஸ் இயக்கத்தினரை கோபப்படுத்தி இருக்கின்றது. பட்டினியால் காசா குழந்தைகள் கொல்லப்படும் போது இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ அழுத்தம் கொடுக்காதவர்கள் ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று ஹமாஸ் இயக்கத்தினருக்கு ஒற்றுமையாக அழுத்தம் கொடுக்கின்றார்கள்.
இந்த நிலையில்தான் ஹமாஸினுடைய இந்த அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கிற்கான சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் இன்று காசா பகுதிக்கு விஜயம் செய்திருக்கின்றார் என்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கின்றது. பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் காரணமாக அங்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மனித பேரவலம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக காசாவில் குறைந்தது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பட்டினியால், பசியால் மரணித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் பஞ்சத்தில் வாடும் பாலஸ்தீன பகுதிக்கு திட்டமிட்ட விஜயத்துக்கு முன்னதாக காசாவில் உள்ள அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற ஜிஹெச்எஃப் நடத்தும் உணவு விநியோக தளங்களுக்கும் செல்வார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அந்த தளங்களில் தான் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் திட்டமிட்டு துப்பாக்கிச் சூடுகளில் பலியாக்கப்பட்டார்கள். அதாவது உணவுக்காக வரிசையில் நிற்பவர்களை கண்மூடித்தனமாக அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு போல சுட்டு தள்ளுவது. ஆயிரத்தி ஐநூறுக்கு பேருக்கு மேற்கில் இறந்திருக்கின்றார்கள். இந்த இடத்தையும் அவர் பார்வையிடுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக உதவி என்ற பெயரில் பாலஸ்தீனர்களுக்கான கொலை மண்டலங்கள் என்று விவரிக்கப்பட்டுள்ள ஜிஹெச்எஃப் உதவி விநியோக தளங்களை விட்காஃப் பார்வையிடுவார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர் பார்வையிட்டு இருப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. என்னதான் அவர் காசாவை பார்வையிட்டாலும், ஜிஹெச்எஃப் அங்கு மனிதமான அறக்கட்டளையினுடைய காசா மக்களின் நிலையை பார்வையிட்டாலும், அந்த அமெரிக்க தூதுவரின் மனதில் ஈரமும் இதயத்தில் ஈரமும் துளியாவது இரக்கமும் இருந்தால் நிச்சயமாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாட்டை மாற்றும் அளவுக்கு அவர் அங்கு என்ன இருக்கின்றது, என்ன நடக்கின்றது என்பதை ஒரு வேளை வெள்ளை மாளிகைக்கு தெரிவிக்கலாம். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கோ அவருடைய அமைச்சர்களுக்கோ இதயத்தில் ஈரம் இருப்பதாக நாங்கள் இதுவரை பார்க்கவில்லை. ஆனால் விட்காஃப் அங்கு சென்று பார்க்கின்ற பொழுது ஏதாவது மாற்றங்கள் அவரிடம் ஏற்படுமா, அங்குள்ள நிலைமைகள் குறித்து உண்மை நிலவரங்களை அவர் வெள்ளை மாளிகைக்கு வெளிப்படுத்துவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனெனில் காசாவுக்கு அவர் நேரடியாக செல்கின்றார். அந்த பயணம் காசா மக்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் ஒரு அர்த்தமுள்ள பயணமாக மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் இவ்வளவு படுகொலைகள் நடப்பதை அமெரிக்கா அறிந்திருந்தும் கூட ஆயுதங்களை தங்கு தடையின்றி இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் நேரடியாக பார்வையிட்ட பின்னர் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இஸ்ரேலிய மற்றும் பாலஸ்தீன அமைதி குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த போர் எதிர்ப்பு போராட்டத்தில் டெல்லவின் கஃபிமா சதுக்கத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். காலிவுட், அதாவது ஆஸ்கார் விருதை வென்ற பாலஸ்தீனர்களுடைய நோ அதர் லேண்ட் திரைப்படத்தை தயாரிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் தகவல்களை வழங்கிய ஒரு பாலஸ்தீன ஆர்வலர் ஒடே கத்தலினை இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் சுட்டுக் கொலை செய்திருந்தார்கள். ஆனால் அந்த கொலையை செய்ததாக கூறப்பட்ட குடியேற்றவாசியை கைது செய்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய படையினர் விடுதலை செய்துவிட்டார்கள். என்ன ஒரு கொடுமை! அப்பாவி பாலஸ்தீனர்கள் எந்தவித குற்றங்களும் செய்யாதவர்கள் வருடக்கணக்கில் இஸ்ரேலின் சிறை கொட்டடிக்குள் அங்கு வாடிக்கொண்டிருக்கின்றார்கள், சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், சிலர் படுகொலை செய்யப்பட்டே விட்டார்கள். ஆனால் ஒரு ஆஸ்கார் விருது வென்ற திரைப்படத்தை தயாரிப்பதில் பங்காற்றி இருக்கக்கூடிய ஒரு பாலஸ்தீன ஆசிரியரை ஒருவன் சுட்டு கொண்டிருக்கின்றான். அவனை கைது செய்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு விடுதலை செய்திருப்பது எவ்வளவு இந்த உலகின் சட்டத்திட்டங்கள் எவ்வாறு செயற்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை ஒரு திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இந்த நிலையில்தான் இதை கண்டித்தும் காசா மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டித்தும் அங்கு மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனர்களும் இஸ்ரேலியர்களும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். நடிகர் ஜோசி ஜபாரி என்பவர் இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான் என்பதை தெளிவுபடுத்தி பேசியிருக்கின்றார். அது தொடர்பான ஆதாரங்களையும் காசா குழந்தைகளின் புகைப்படங்களையும் உயிரிழந்த குழந்தைகளின் புகைப்படங்களையும் காட்டியிருக்கின்றார். போரை எதிர்ப்பு அழைத்து விடுத்து பசியால் வாடும் காசா குழந்தைகள் மற்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் படங்களை ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏந்தி சென்றார்கள். தீயை மூட்டி நகரத்தின் வழியாக அவர்கள் அணிவகுத்து சென்றபோது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான மோதல் ஏற்பட்டது. அங்கே இருக்கும் போலீசார் ஒரு வேளை முட்டாள்களாக இருக்க வேண்டும் அல்லது ஈவிரக்கமற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் அங்கு போராடக்கூடிய இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனர்களுடைய போர் நிறுத்தத்திற்காக மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய சிக்கலை இந்த நெதன்யாகு அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதையும் நிறுத்துவதற்காகவும் அவர்களுடைய உறவினர்களாக இருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்பதற்காகவுமே போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலின் நன்மைக்காகவும் போராடக்கூடிய அந்த மக்களை ஒவ்வொரு முறையும் தடுத்து கைது செய்வது, தடியடி நடத்துவது, போராட்டங்களை ஒடுக்குவதென அங்கிருக்கும் போலீஸ் இயந்திரமும் நெதன்யாகுனுடைய இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பயணம் செய்வதற்கு எதிராக ஒரு அவசர அறிவிப்பை தீவிரப்படுத்தி இருப்பதுடன் இஸ்ரேல் தனது பெரும்பாலான தூதரக ஊழியர்களை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இஸ்ரேலிய தூதரகம் அமைந்திருக்கின்றது, அந்த தூதரகத்தின் ஊழியர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து வெளியேற உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஈரானுடன் தொடர்புடைய இயக்கங்கள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் உலகளாவிய ஜிகாத் அமைப்புகள் இஸ்ரேலியர்கள் மீது பெரும் தாக்குதலை நடத்தலாம் என்பதால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை விட்டு அவசரமாக வெளியேறிவிடுங்கள் என்ற அறிவிப்பை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். காசாவில் குழந்தைகள் கொல்லப்படும் பொழுதும் மக்கள் பட்டினியால் உயிரிழக்கும் பொழுதும் இந்த இஸ்ரேலினுடைய தூதரக ஊழியர்களை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உண்மையிலேயே வெளியேற்றி இருக்க வேண்டும். அவர்கள் உண்மையிலேயே இஸ்லாமியர்களாக இருந்தார்.
ஆனால் அதையெல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது இஸ்ரேலிய மக்களை, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தூதரக ஊழியர்களை யாராவது தாக்கி விடுவார்களோ, அவர்களுக்கு ஒரு உயிராபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்று தெரிவித்து அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். யாரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இஸ்ரேலுக்கு எதிராகவோ அல்லது இஸ்ரேலியர்களுக்கு எதிர் ஆபத்துக்களை விளைவித்து விடுமோ என்பது அல்ல. ஏனெனில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எவ்வளவு படுகொலைகளை இஸ்ரேல் செய்தாலும் அவர்களுடன் வர்த்தகத்திலும் சரி, அரசியல் ரீதியிலும் சரி, ராஜதந்திரத்திலும் சரி ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு ஈனத்தனமான நடவடிக்கையை தான் செய்து வருகின்றார்கள். ஆனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்குள் இருக்கக்கூடிய உள்ளே வரக்கூடிய நபர்கள், அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அல்லது வேறு ஏதாவது ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் இவர்களை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அறிவிப்பு. யாராவது தவறாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய அரசு கொந்தளித்து இஸ்ரேலியர்களை இதன் கைது செய்து விடுவார்கள் என்பதால் அவர்கள் வெளியேறவில்லை. அங்கு அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்பதால் அவசரமான வெளியேற்றம். அடுத்து காசாவில் பல மாதங்களாக போராடி வரக்கூடிய இஸ்ரேலிய ரிசர்வ் படையினர் மனரீதியாக மிகப்பெரிய அளவில் விரக்தி அடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் ஐம்பத்தி ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களுக்கு ஒரு போர் வெற்றி குறித்தும் போரினுடைய தன்மைகள் குறித்தும் பொய்யான தகவல்களை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரும் நெதன்யாகுவும் அவனுடைய கூட்டாளிகளும் தெரிவித்து வந்தாலும் கூட அங்கு நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. குறிப்பாக அங்கு களத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினர் தற்கொலை செய்து உயிரை மாய்க்கும் அளவுக்கு அங்கு நிலைமை மோசமடைந்திருக்கின்றது. ஐம்பத்தொன்பது பேர் தொண்ணூறு நாட்களுக்குள் தங்கள் உயிரை மாய்த்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து சீனாவிலிருந்து அதிநவீன போர் விமானங்களும் நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளும் ஈரானை சென்றடைந்திருப்பதாக இஸ்ரேலினுடைய மொசாட் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இதைவிட மேம்பட்ட போர் விமானங்களையும் வான் பாதுகாப்பு சாதனங்களையும் சீனாவிடமிருந்து கொள்வனவு செய்வதற்காக ஈரான் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஏறக்குறைய வெற்றி அடைந்திருப்பதாகவும் விரைவில் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சீனாவின் அதிநவீனமான போர் விமானங்களும் நவீன வான் பாதுகாப்பு சாதனங்களும் ஈரானை நோக்கி செல்லலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் மீது எதிர்காலத்தில் ஈரான் ஒரு திடீர் தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகி வருவதால் இந்த போர் விமானங்கள் அடுத்த தாக்குதலில் ஈரானுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தலாம் என கருதப்படுகின்றது. இது தொடர்பில் இஸ்ரேல் மிகப்பெரிய எச்சரிக்கையை இஸ்ரேலின் உளவுத்துறை இராணுவத்திற்கு விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல ரஷ்யாவிலிருந்தும் அதிநவீன ஆயுதங்கள் பல ஈரானை சென்றடைந்திருப்பதாக போரியல் செய்திகளை வெளியிடக்கூடிய பல ஊடகவியலாளர்களும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானில் இருக்கக்கூடிய அணு உலைகள், அணுசக்தி நிலையங்கள், யுரேனியம் செறிவூட்டப்பட்ட மையங்களை முழுமையாக அழித்து விட்டோம் என ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கூறினாலும் ஈரானுடன் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தப்பட வேண்டும், அணுசக்தி தடை ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் நடவடிக்கைகளை மறைமுகமாக மேற்கொண்டு வருகின்றார். உண்மையில் ஈரானினுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அளிக்கப்பட்டால் எதற்காக மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு ஈரானை அழைக்க வேண்டும்? இது ட்ரம்புக்கு தான் வெளிச்சம்.
ட்ரம்பினுடைய பல பொய்களில் இதுவும் ஒன்று. அணு சக்தி மையங்களையும் யுரேனியம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் அழித்து விட்டோம் ஒரு புறம் பேசுகின்றார். மறுபுறம் ஈரானை எவ்வாறு பேச்சுவார்த்தைக்கு இழுத்து அணு ஆயுத தயாரிப்பை நிறுத்த வேண்டும். இரண்டும் ஒன்றுக்கொன்று முரண்படும் சூழ்நிலையில் ஈரான் என்று தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார், பேசலாம் வாருங்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, பன்னிரண்டு நாள் போரின் போது ஈரானுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். அது இஸ்ரேலிய தாக்குதல்களாக இருக்கலாம், அமெரிக்க தாக்குதல்களாக இருக்கலாம். அதனால் ஏற்பட்ட போரில் ஏற்பட்ட சேதங்களுக்கான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். அடுத்து யுரேனியம் செறிவூட்டலுக்கான ஈரானின் உரிமையை முழுமையாக அங்கீகரிக்க வேண்டும். ஏனெனில் நாங்கள் ஆக்கபூர்வமான விடயங்களுக்காகவும் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்காக கிடையாது, அணுமின் உற்பத்திக்காகவும் தான் இந்த யுரேனியத்தை செறிவூட்டுகின்றோம். இதை அங்கீகரிக்க வேண்டும். அப்படியானால் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை ஈரான் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இறுதியாக உக்ரைன் மீது ரஷ்யா நேற்று இரவு நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இராணுவ உட்கட்டுமானங்களும் பொதுமக்களுடைய உட்கட்டுமானங்களும் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக தலைநகர் கார்கிவிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மின்சார உற்பத்தி நிலையம் ஒன்றும் முற்றாக ரஷ்ய தாக்குதலில் பற்றி எரிந்திருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய அளவான ட்ரோன் குரூஸ் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை தீவிரப்படுத்தியிருப்பதால் உக்ரைன் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டது என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.